Hi views, welcome to Dada Asil care. நான் உங்கள் தாதாபாய். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன், மூஞ்சி சிவப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ரெண்டாவது வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு என்ன part 3 போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக கேட்டுருக்கீங்க. அப்போது part 3 இன்னைக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முத முத பார்க்குறவங்க இல்லை தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதில் என்ன விஷயம் சொல்கிறேன்றது உங்களுக்கு புரிய வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் போட்டு விட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக வந்து நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளுக்கு வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா புழு பூச்சி இருக்கும். அந்த புழு பூச்சியை கிளியர் பண்ணுறதுக்கு தான் போன வாட்டி 2-3 டிப்ஸ் சொன்னேன். அப்போ நீங்கள் வயிற்றுல இருக்கிற புழு கிளியர் பண்ணிட்டீங்கனாலே வந்து ஃபேஸ் வந்து கொஞ்சம் சிகப்ப ஆரம்பிச்சிடும். சப்போஸ் சில கோழிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சில ஃபால்ட் இருக்கும்போது கொஞ்ச நேரம் வெளுத்து இருக்கும், கொஞ்ச நேரம் சிகப்பாக இருக்கும், கொஞ்ச நேரம் வெளுத்து இருக்கும், அந்த மாதிரி அப்படியே அப் அண்ட் டவுன் ஆகும். அப்படி இருக்கிற கோழிங்க வந்து லிவர் ஃபால்ட்டு அந்த மாதிரி பிரச்சனைங்க இருக்கும். அந்த மாதிரி கோழிங்க இருக்கிறதுக்கு அதுக்கு தனி ட்ரீட்மெண்ட் வந்து வேறு. இப்போ நம்ம வந்து ஃபேஸ் சிகப்பாக ஆக்கிறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ முகம் சிகப்பாகணும். சேவல் வந்து சிகப்பாக இருந்தால் மட்டும்தான் தயார் சேவல் மாதிரி இருக்கும். சிகப்பு இல்லாமல் மாதிரி வச்சுங்க நோஞ்சா சேவல் மாதிரி இருக்கும், சீக்கு வந்த சேவல் மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற சேவல் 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 இருந்தால் மட்டும்தான் நல்லா அழகாக திருப்தியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஓகே அப்படின்ட்டு. சில சேவலுங்க மூஞ்சி மட்டும் சிகப்பாக இருக்கும், சிலது பார்த்தீங்கன்னா உடம்பு மாறு தொடர் எல்லாமே சிகப்பாக இருக்கும். அது வந்து தனி டிப்பு. அதாவது உடம்புல சிகப்பாக இருக்கிறது அது வேறு மாதிரி, ஃபேஸ் மட்டும் சிகப்பாக இருக்கிறது வேறு மாதிரி. ஃபேஸ் மட்டும் இப்போ வந்து சிகப்பாக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணாக்கா இப்போ வயிற்றை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும் சேவல், தீனி நல்லா எடுக்கும், ஃப்ரெஷ்ஷாக வரும். சப்போஸ் அப்படியும் வரலன்னா நீங்கள் என்ன பண்ணாக்கா முட்டை இருக்கு இல்லையா, முட்டை, அதாவது நாட்டுக்கோழி முட்டையாக இருக்கட்டும் இல்லை பிராய்லர் முட்டையாக இருக்கட்டும், அந்த முட்டையை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, எடுத்து வச்சுக்கிங்க. சேவலை வந்து நல்லா வந்து தண்ணி போடுங்க. சப்போஸ் தண்ணி போட தெரியலண்ணா எனக்கு, நான் தண்ணி போடும்போது சில நேரம் ரெக்கை ஸ்லிப் ஆகுது இல்லை லெக் ஸ்லிப் ஆகுது அப்படின்னு சொல்லும் ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிற ஆளை வந்து என்ன பண்ணுங்க, தயவுசெய்து சேவலை வந்து கையை போட்டு உருவி ரெக்கை கிக்கை எதுவுமே பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னாக்கா ஒரு பக்கம் ஏற்ற இறக்கம் ஆகிடும், பறக்கும்போது ஃபால்ட் ஆகிடும். அதனால அந்த மாதிரி விஷயம் தெரியாமல் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. நேராக கொண்டு போய் என்ன பண்ணுங்க, சேவலை வந்து தண்ணியில் வைங்க. அதாவது உங்கள் வீட்டில் ஒரு குண்டானோ இல்லை பக்கெட்டோ ஏதாச்சும் இருக்கும், சேவல் வந்து ஃப்ரீயாக உட்கார மாதிரி தண்ணியில் உட்கார வைங்க. தண்ணியில் உட்கார வச்சு அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கையை விட்டு கால் அந்த முள் இந்த ரெக்கைக்குள்ளார இதெல்லாம் வந்து நீங்கள் லைட்டாக அப்படி கையை விட்டுட்டு தண்ணியில் அப்படியே வந்து உருவி விட்டுன்னு வச்சுங்க. கொஞ்சம் நல்லா வந்து அந்த சேவல் வந்து கொஞ்சம் அப்படி சிகப்பு ஃபேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். நீங்கள் அப்போ அந்த டைமில் வந்து பார்க்கலாம், அப்படியே பார்க்கலாம். அப்போ நீங்கள் நல்லா ஃபேஸ் எல்லாம் கழுவி விட்டுருங்க. கழுவி விட்டுட்டு ஃபுல்லாகவே நீங்கள் உங்கள் உடம்பு நல்லா உருவிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் அந்த சேவலை வந்து குறைஞ்ச அளவுக்கு அந்த பக்கெட்டை வச்சிங்கன்னா நல்லா ஊட்டும். அதாவது நல்ல ஒரு குளுமைத்தன்மை உடம்புல ஆகிடும், குளுமை ஆகிடுமா. அப்படியே நீங்கள் எடுத்து வெளியில் விட்டுருங்க. வெளியில் விட்டீங்கன்னாக்கா சேவல் அப்படின்னு ரெக்கை டக்கு டக்கு அடிச்சுக்கிட்டு டைப் அடிச்சுக்கிட்டு அழகாக நின்றுட்டு இருக்கும். அப்போது கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகி சேவல் கொஞ்சம் காஞ்சிச்சுனாக்கா அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணாக்கா இந்த முட்டை இருக்கு இல்லையா, முட்டையை உடச்சி அந்த மஞ்சக்கரு போடாமல் வெறும் வெள்ளைக்கரு மட்டும் நீங்கள் லைட்டாக தொட்டு கையால் அப்படி இப்படி தொட்டிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸ் உங்களுக்கு ஃபேஸு அதாவது இந்த பக்கம் எங்கெங்கெல்லாம் அந்த முடி இல்லாமல் இருக்குதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரெக்கை இந்த பூட்டு இருக்கு இல்லையா, ரெக்கை பூட்டு தொட இந்த பக்கம் எல்லாமே வந்து நீங்கள் முட்டை அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணீங்கன்னாக்கா இயற்கையாகவே ஃபேஸ் வந்து சிகப்பாக வந்துடும். அதாவது இந்த பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் இந்த சேவல் நல்லபடியாக இருக்குன்ற ஒரு சேவலுக்கு நீங்கள் இந்த முட்டையை அப்ளை பண்ணீங்கன்னா சேவல் சிகப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரியும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.